ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
திருவரங்கம் பெரிய கோயில் ஸ்தல புராணம் பன்னெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பது மகா சம்பிரோக்ஷண வெளியீடு. ஸ்ரீரங்கநாத சுவாமி தேவஸ்தானம். ஐந்தாம் திருவீதி. ஸ்ரீரங்கநாச்சியார் சந்நிதிக்கு கிழக்கில் கோபுரவாயிலை ஒட்டி வைணவ சமய ஆச்சாரியர்களில் ஒருவரான வேதாந்த தேசிகன் சந்நிதி உள்ளது.
ರಂಗ ರಂಗ ರಂಗಪತಿ ರಂಗನಾಥ.
இதற்கு அடுத்தபடியாக வைணவ கிரந்தங்களுக்கு வியாக்கியானங்கள் செய்வதில் வியாக்கியான சக்கரவர்த்தி என்று பெருமை வாய்ந்த பெரியவாச்சான் பிள்ளை என்னும் வைணவ சமய ஆச்சாரியர் தமது இஷ்ட தெய்வமான திருவேங்கடமுடையானுடன் தோற்றமளிக்கின்றார்.
ರಂಗ ರಂಗ ರಂಗಪತಿ ರಂಗನಾಥ.
இனி ஆயிரங்கால் மண்டபம் மேற்சொன்ன சந்நிதிக்கு கிழக்கில் இருக்கின்றது. மண்டபத்தின் நீளம் ஐநூறு அடி, அகலம் நூற்றி அறுபது அடி. விஜயநகர அரசன் ராமதேவரின் காலத்து பெருமாள் தேவன் கம்பைய தண்டைய நாயக்கர், சிங்கன தண்டைய நாயக்கர்கள் கட்டியதாகும்.
ರಂಗ ರಂಗ ರಂಗಪತಿ ರಂಗನಾಥ.
இம்மகா மண்டபம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓரு ஒற்றை கற்களால் ஆகிய தூண்களை உடையது. இதன் மத்தியிலுள்ள சிறிய மண்டபத்திற்கு திருமாமணி மண்டபம் என்பது பெயர். இந்த மண்டபம் ஸ்ரீரங்கநாதன் தமது முக்கிய உற்சவமாகிய அத்யயன உற்சவம் இராப்பத்து திருநாளில் ஆழ்வார் ஆச்சாரியர்களுடன் எழுந்தருளியிருந்து திராவிட வேதமாகிய திருவாய்மொழியை அரையர்கள் மூலம் கேட்டருளி அதை பாடிய நம்மாழ்வார் தன்னில் ஐக்கியமானதை காட்டி அருளுகிறார்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
இதில் நடக்கும் விழா இரவில் பத்து நாள் நடப்பதனால் இதற்கு இராப்பத்து உற்சவம் என்று பெயராகும். ஸ்ரீரங்கநாதன் இவ்வைகுண்ட ஏகாதசி இராப்பத்து விழாவில் பத்து நாள்களும் இரவு திருக்கோலங்கள் கொள்ளுவர். அச்சமயம் இம்மண்டபத் தொடக்கம் முதல் சேஷகிரிராயர் மண்டபம் வரை வெளி அழகியான் என்ற பரந்த மணல்வெளியில் பந்தலிட்டு இங்கு ஸ்ரீரங்கநாதன் பத்தி உலாவும் காட்சியும் ஆழ்வார் முதலானவர்களுக்கு மரியாதை செய்யும் காட்சியும் இச்சமயங்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் நம்பெருமாளின் திருக்கோலங்களைக் கண்டு களித்து பெருவாழ்வு பெறுவார்கள். ஆயிரக்கால் மண்டபத்தின் வடக்கு கோடியிலுள்ள மண்டபத்தில் மகர சங்கராந்தி தினம் ஸ்ரீரங்கநாதன் எழுந்தருளி ஆண்டாளால் பாடப்பட்டு மார்கழி மாதம் முப்பது நாளும் சேவிக்கப்பட்டு வரும் திருப்பாவை சாற்றுமுறை அரையர்களால் விண்ணப்பம் செய்யப் பெறுகிறது. இன்னும் இம்மண்டபத்தின் தெற்கு கோடியில் உள்ள கணு மண்டபத்தில் கணு பண்டிகைக்கு ஸ்ரீரங்கநாதன் எழுந்தருளி பரிவேட்டை குதிரை ஏறிச் செல்லுகிறார். மேற்சொன்ன கொட்டகை போகும் திறந்த வெளிக்கு கிழக்கே உள்ளது வெள்ளை கோபுரமாகும். வர்ணம் பூசாது வெள்ளை சுண்ணச்சாந்தின் நிறமாகவே இருப்பதனால் இது வெள்ளை கோபுரம் எனப்படுகிறது. ஸ்ரீரங்கம் பெரிய கோயில் பல பிராகாரங்களில் திருவாயில்கள் ஏற்பட்டுள்ள சிறிதும் பெரிதுமான இருபத்தி ஓரு கோபுரங்கள் எல்லாவற்றிலும் உன்னதமான கோபுரம் இதுவேயாகும். ஒன்பது நிலைகள் உள்ளதும் நூத்தி அறுபத்தி நாலு அடி இரண்டு அங்குலம் உயரமுள்ளதும் ஆகும். கோபுரத்தின் நிலப்பரப்பு ஏழாயிரத்தி நானூத்தி பத்து சதுர அடி. திருவாயில் அகலம் நூத்தி பதினாலு அடி, உயரம் இருபத்தி நாலு அடி. இதன் அளவையும் ஆகிய கல் சாந்துகளையும் கருதி இதன் நிறை ஒருவாறு இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி எண்பது டன் ஆகும் என்று கணக்கெடுக்கப்பட்டுள்ளது. கிழக்கு உத்திரவீதி வெள்ளை கோபுரத்தின் வரலாறு. மிளேச்சர்கள் திருவரங்கத்தை ஆக்கிரமித்த போது மிளேச்சர்களின் தளபதியை தன்வயப்படுத்தி பெருமாள் இருக்கிற இடத்தை காட்டுகிறேன் என்று கிழக்கு உத்திரவீதியின் கோபுரத்தின் உச்சிக்கு அழைத்து வந்து பிரணவாகார விமானத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ பரவாசுதேவனை காட்டும்போது அவன் தவறி விழுவது போல அவனை கீழே தள்ளிக் கொன்று தானும் கீழே விழுந்து தனது இன்னுயிரை மாய்த்து கொண்டு திருவரங்கத்தை காத்தாள் வெள்ளையம்மாள் என்னும் தேவதாசி. அவள் தனது உயிர் பிரியும் முன்னர் வரமாக தாசிகள் மரணமடைந்தால் திருவரங்கேசனின் திருப்பரிவட்டம், திருமாலை, அமுதுபடி, தீர்த்தம், வாய்க்கரிசி, மடைப்பள்ளி திருநெருப்பு ஆகியவைகளை பெற்றாள். விக்கிரமன் திருச்சுற்றில் அந்த வெள்ளையம்மாளின் நினைவை பறைசாற்றும் கிழக்கு கோபுரமான வெள்ளை கோபுரம்.
கோனேரி ராயன் என்னும் பாளையக்காரர் திருவரங்கம் கோயிலுக்குண்டான வருவாய், திரு ஆபரணங்கள், பொற்காசுகள் ஆகியனவற்றை கவர்ந்ததையும் பெருமாளுக்கு படித்தனம் இல்லாது போனதையும் பொறுக்க இயலாது தெற்குராய கோபுரத்தின் மேலேறி கீழே விழுந்து தமது இன்னுயிரை ஈந்த அப்பாவு ஐயங்காரை போலவே அழகிய மணவாளதாசர் மற்றும் இரண்டு ஜீயர்கள் இக்கோபுரத்தின் மேலேறி கீழே விழுந்து தமது இன்னுயிரை நீத்தனர். அவர்களின் நினைவாக ஸ்ரீ கந்தாடை ராமானுஜமுனி இந்த கோபுரத்தின் நுழைவாயில் பகுதியில் நடைபாதையை ஒட்டியுள்ள வடக்கு பகுதி தூணில் அழகிய மணவாளதாசர் திருவுருவத்தையும் தெற்கு பக்கத்தூணில் ஜீயர்கள் இருவரின் திருவுருவங்களையும் பொறித்தார். மேலும் இடிவிழுந்து சேதமாயிருந்த வெள்ளை கோபுரத்தை மீண்டும் கட்டினார். பெருகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாஹ संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे ग्रीष्मऋतौ कटकमासे प्रथम्याम् अस्यां शुभतिथौ स्थिरवासरयुक्तायां श्रवणं नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.